விதைன்னா என்னங்க?
அனுபவம் அதிகம். நீங்க சொன்னா சரியா இருக்கும். நம்ம சொன்ன நம்ம சொன்னா தோத்துட்டு.
அதாவது எல்லா தானியமும் விதை தான், அப்படியா?
ஆமா,
தானியமெல்லாம் விதையாகாது, விதையெல்லாம் தானியம். என்ன புரிஞ்சுக்கிட்ட?
புரியலையே.
அதாவது விதையெல்லாம் தானியம் தான், ஆனா தானியம் எல்லாம் விதை இல்ல. அப்ப விதைன்னா என்ன? ஃபாலோ பண்ணி வா. ஆ கரெக்ட். யாரு?
நான் வந்து கணபதி மணிகள் வந்து
வெரி குட், சந்தோஷம். போட்டா முளைக்கணும், அதுதான் விதை. நெல்லு எல்லாம் நெல்லு எல்லாம் தானியம் தான், ஆனா விதைங்கிறது எல்லாம் விதையாயிடாது. அதுக்கு ஏன் அப்ப விதை எல்லாம் ஏன் முளைக்கல தம்பி? ஏன் எல்லாம் முளைக்கல?
சொல்லுங்க. முளைப்பு திறன் இல்லை.
முளைப்பு திறன் இருக்கு, ஆனா அதை நாம பக்குவப்படுத்தல. பக்குவம் இல்லாதது முளைக்காது. மனுஷனா அதே மாதிரிதான், பக்குவம் இல்லாதவனுக்கு நீ பதில் சொல்லவே முடியாது, சரிதானே? அவன் ஏதாவது எடக்கு முடக்காவே கேட்பான். அந்த மாதிரி பக்குவம் இல்லாத எது, நீ இல்லப்பா நீ வேற, பக்குவம் இல்லாதது எதுவுமே தானியமா இருக்கலாம் ஒழிய விதையா இருக்காது.
என்ன?
சரியா?
சரி,
சரி, ஒரு விதைங்கிறது எப்படி எப்படி எல்லாம் இருக்கும்பா? விதைங்கிறது தானியமாவும் இருக்கலாம், ஒரு இலையாவும் இருக்கலாம். ஏன்னா இப்ப இலைய வச்சு செடியை வளர்க்கிறோம், சரிதானே?
ஆமாங்க.
அடுத்து ஒரு கிளையா இருக்கலாம், அல்லது வேரா இருக்கலாம், தண்டா இருக்கலாம், போத்து நடுறோம் இல்ல, கிளையா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கும் விதைங்கிறது. ஆனா விதைங்கிறதுக்கு பக்குவம் முளைக்கும் தகுதி இருக்கணும். அதுதான்ப்பா விதை.
ம், சரிங்க.
வேற
விதைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா விதை நேர்த்தின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்றாங்க ஐயா.
விதை நேர்த்தி.
ஆமாங்க ஐயா.
நான் வந்து விதை விதை நேர்த்தி எப்பவுமே தம்பி எதா இருந்தாலும் நேர்த்தி செய்யணும்.
இது வந்து இது தேவைங்களைங்க ஐயா. விதைகள் எல்லா விதைகளுக்கும் தேவைங்களைங்க ஐயா.
நீ சாப்பிடும்போது கை கழுவுறியா இல்லையா?
கழுவுறங்க ஐயா.
ஏன் கழுவுற?
கை சுத்தமா இருக்கணும், அப்பதான் வந்து பாக்டீரியாக்கள் உள்ள போகக்கூடாது.
அதே மாதிரிதான் விதை சுத்தமா இருக்குன்னா விதையிலிருந்து காற்று மூலமா, மண் மூலமா, தண்ணி மூலமா பரவக்கூடிய ஏதாவது கிருமிகள் இருந்து அந்த விதையை வீணாக்கிடக் கூடாதுங்கிறதுக்காக விதை நேர்த்தி செய்கிறோம். அந்த விதை நேர்த்திக்கு கார்பன் டை ஆக்சைடு வச்சுதான் செய்யணும்னு நான் சொல்லலையேப்பா. ரசாயன பூச்சிக்கொல்லியை வச்சுதான் விதை நேர்த்தி செய்யணும்னு நான் சொல்லலையே. நீ ஒன்னே ஒண்ணு செய்ய, உன் வீட்டுல மாடு இருக்குல்ல, அந்த மாட்டு கோமியத்துல ஒரு பத்து நிமிஷம் ஊற வை விதைய, அதுல எந்த கெடுதல் இருந்தாலும் போயிடுத.
இருக்குங்க ஐயா.
நான் என்ன உன்னை ரசாயன உரத்துல ரசாயன பூச்சிக்கொல்லியில விதை நேர்த்தி செய்யும் நான் சொன்னேன்? விதை நேர்த்தி தேவை. சாப்பிடும் போது கை கழுவணும். கழுவுற தண்ணி தண்ணியை நல்ல தண்ணியா இருக்கணும் இல்ல, சாக்கடையிலேயே கழுவிட முடியும். அதனால ரசாயனத்துல செய்யாம இயற்கையான இது பஞ்சகவ்யாவுல விதை நேர்த்தி பண்ணு.
அதுதான் ஏன்னு கேக்குறீங்க ஐயா. இப்ப எங்க தாத்தா எங்க அப்பா எல்லாம் பாத்தீங்கன்னா
அப்புறம் ஏன்பா உன் கையை நீ ஏன் கழுவுற? கழுவாம சாப்பிட வேண்டாம், உன் கை தானே.
இருங்கய்யா, விதை நேர்த்திங்கிற ஒரு விஷயத்த வந்து வெயில்ல மாசம் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் வந்து விதைகளை காய வச்சு அதுல நொச்சி இலை இல்ல
காய வைக்கிறதுங்கிறது வேற தம்பி, அதை பக்குவப்படுத்துறது.
இல்
அது நேர்த்தி பண்றதுன்னா கண்டிப்பா செய்யணும். நீ கையை கழுவிட்டு சாப்பிடுறியா இல்லையா?
சாப்பிடுறேங்க ஐயா, கையை கழுவிட்டு.
அப்படின்னாக்கா அதே மாதிரிதான் விதைய சுத்தப்படுத்தி போடணும்.
இப்ப அதனால வந்து அதனுடைய முளைப்பு திறனோ இல்ல வந்து நீங்க கழுவுறதுனால அது மேல உள்ள நுண்ணுயிர்களோட வளர்ச்சி வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்கய்யா?
அது கூடும் கூடும் குறையாது. இரு வர இல்லையே. சரி, இப்ப கோமியம் இருக்கு இல்லையா? மாட்டு கோமியம் இருக்கு இல்லைங்க ஐயா? மாட்டு கோமியத்துல என்னப்பா இருக்கு உனக்கு சொல்லுவியா?
எனக்கு தெரியாதுங்க ஐயா.
மாட்டு கோமியத்துல என்ன இருக்கு? ஆன்டிபயோட்டிக் இருக்கு, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. இன்னும் ஒண்ணு நைட்ரஜன் இருக்கு. மாட்டு கோமியத்துலதான் யூரியா சத்து அதிகமா இருக்கு. இது ரெண்டும் தப்பு இல்லையே, நீ ஏன் அதுல செய்யக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். நீ எதை வேணாலும் கேளு, சொல்லு. இப்போ மாட்டு கோமியத்துல ஆன்டிபயோட்டிக், மாட்டு கோமியத்தை நாட்டு மாட்டு கோமியத்தை சாப்பிட்டா கேன்சர் கட்டுப்படுது, எய்ட்ஸுக்கு அது மருந்தா இருக்கு, ப்ரூவ் ஆயிருக்குங்க. எவ்வளவு ஒருத்தம் இல்ல, நானே அனுபவத்துல சொல்றேன், புரியுதா? அப்படி இருக்கும்போது கோமியத்தை நீ வந்து விதை நேர்த்தி பண்றதுனால உனக்கு என்ன சிரமம்னு சொல்லு. வேற ஏதாவது
இல்ல, வேற ஒன்றும் இல்லைங்க ஐயா.
இன்னும் வேற ஏதாவது கேட்க வேண்டியிருக்கா? நீங்க யாருமே கேள்வி கேட்கல, நான் வேஸ்டா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா ஐயா விதை நேர்த்தி
ஒவ்வொருத்தர் மனசுலயும் ஒரு ஒரு சந்தேகம் இருக்கும். இருந்தாதான் நீங்க விவசாயி, இருந்தாதான் நாம வந்து ஆர்வலர்.
இதுல விதை நேர்த்தி வந்து ஒரு சின்ன
கேட்கறதுக்கு ஆயிரம் கே நீங்க ஆயிரம் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சின்ன கேள்வி.
ஆஹ் சொல்லு.
இப்போ முன்னோர்கள் நம்ம என்ன பண்ணாங்க, சாணம் இருக்குல்ல, சாணத்துல விதையை நினைச்சு வச்சுட்டு அஹ் அதுக்கப்புறம் போட்டாங்க, நல்லா தான் வந்தது.
ஆமா, ஆஹ்
இப்போ இப்பவும் பொருந்துமா?
அதாவது தம்பி இப்பவும் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்பவும் பொருந்துமா?
அது ஒரு சின்ன விஷயம், நீ சொல்லிட்ட, சொல்ல வர்றது என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம் சரி.
அதாவது எல்லா விதைகளும் ஒவ்வொரு விதையும் ஒரு ஒரு மாதிரி. ஒரு விதையில தோல் ரொம்ப மெலிசா இருக்கும், ஒரு விதையில கடினமா இருக்கும், ஒரு விதை வந்து மெலிசா தெரியும் ஆனா ரொம்ப கடினமா இருக்கும் முளைப்பு திறனை. அப்படிப்பட்ட விதைகளுக்கு இப்ப பாகல் இருக்கு, புடல் இருக்கு,
ஆமா ஆமா
சொரை இருக்கு.
ஆ மொத்தம்
இந்த விதைகள் எல்லாம் முத நாளே சாணத்துல சாணப்பால்னு சொல்லுவோம், கொஞ்சம் தண்ணியை கலந்து அந்த சாணப்பால்ல அந்த விதையை போட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் அது தாங்கும்.
ஆமா.
பன்னெண்டு மணி நேரத்திலே கூட நீ எடுத்து குழியில போடலாம், முளைக்கும்.
சரிங்க.
அதுக்கு காரணம் என்னன்னா தோல் தடிப்பா இருக்கிறதுனால. அதே நீ வந்து வெண்டை வரையே நீ அது மாதிரி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பீக்கனை கூட செய்ய வேண்டாம். பீக்கன் மூணு விட்டு நாலாவது நாளே முளைச்சிடும். வெண்டை கொண்ட வரை மூணாவது நாளே முளைக்கும், வெண்டை நாலாம் நாள் முளைக்கும். சொர பாகல் புடல் இதெல்லாம் பத்து ஒன்பது நாளுக்கு அப்புறம் தான் முளைக்கும். அது ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு முளைப்பு திறன் இருக்கு, ஒரு பக்குவம் இருக்கு. அந்த பக்குவத்துக்கு தக்கவாறு நாம செய்யணும்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
சரி, நன்றி ஐயா.